இவரையே மூஞ்சி எப்படி வச்சிட்டு இருக்காரு? ஆதித்யாவை பார்க்க போன இடத்துல ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனையே இல்லைனாலும் இவர் மூஞ்சி இப்படிதானே இருக்கும்.
சாந்தி,
சாந்தி வீட்ல இல்ல, அத்தை லக்ஷ்மி ஆண்டி வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்ல யாரும் இல்ல. Pooja மாத்திரை போட்டு தூங்கிட்டு இருக்கா. டிவி ஆன் பண்ணாதீங்க ப்ளீஸ். நான் எனக்கு காஃபி போட்டுக்க போறேன், உங்களுக்கும் வேணுமா?
வேணாம், நானே போட்டுக்கிறேன்.
ம் ம்.
சுகர்.
சுகர் எடுத்துட்டு வா.
Priya திமிரு பிடிச்ச ஆளு. அம்மா பா. ஆ ஆ
சக்கரை எல்லாம் கொட்டிடுச்சு.
Ah hi Shankar, blue prints எல்லாத்தையும் பார்த்துட்டீங்களா?
ப்ளூ பிரிண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்களா?
I hope it's to your satisfaction. Okay, thanks. Sure.
பொங்குது. எடுக்கலாமா வேணாமா? எதுக்கு எடுக்கணும்? பெரிய அறுசுவை அரசர் இவரு, சமையல் சக்கரவர்த்தி. அவர் கையாலே தான் போட்டுக்கணுமா? போட்டுக்கிட்டோம், எனக்கு என்ன?
Yeah. Oh my, ஐயோ,
ஏ பாத்து பாத்து, இப்படியா கை வைப்பாங்க?
ஐ ஐயோ, வந்தனா, வந்தனா சீக்கிரம் வா, கை சுட்டுருச்சு.
Arjun, இதுக்கெல்லாமா என்ன கூப்பிடுவ? அங்க ஃப்ரிட்ஜ்ல ஐஸ் கியூப் இருக்கு, எடுத்து வை. நான் ஆதி கூட பிஸியா இருக்கேன். ஆதி, உனக்கு பிடிச்ச imported chocolates
Wow.
Ashok uncle foreign போனப்போ உனக்காக வாங்கிட்டு வந்தாரு.
ம்.
அவரு லண்டன் போறப்பெல்லாம் இந்த மாதிரி உனக்கு பிடிச்ச சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வருவாராம்.
வாவ்.
அசோக் அங்கிளுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான். அப்புறம் நீ ஹாட் வீல்ஸ் கார் கேட்டல்ல, இந்த டைம் லண்டன்ல இருந்து கண்டிப்பா வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு.
ம். வாவ், நிஜமாவா அம்மா?
ஆமா. ஆதி, நீ அப்பா கிட்ட இனிமே எதுவுமே கேட்க கூடாது.
ம்.
அவரால உனக்கு எதுவுமே வாங்கி தர முடியாது.
ம்.
வாங்கி தரேன்னு சொல்ல கூட முடியாது.
ம்.
நீ ஒரு பெரிய ஸ்கூல்ல படிக்கணும்னு ஆசைப்பட்டல்ல, அப்பாவால உனக்கு அங்க அட்மிஷன் வாங்கி தர முடியாது.
ம்.
அங்க நிறைய ஃபீஸ் கேட்பாங்க. அப்புறம் நீ அந்த ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பெரிய பெரிய டாய்ஸ், ரிமோட் கண்ட்ரோல் கார்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் உங்க அப்பாவால வாங்கி தர முடியாது.
அந்த அந்த கை காமிங்க. இந்த கை முடிக்கோங்க.
Thank you, நான் பாத்துக்கிறேன்.
முதல்ல கையை கொடுங்க.
எதுக்கு?
சூடுபட்டிருக்குல்ல, ஐஸ் வைக்கணும், அப்பதான் சரியாகும்.
இது பார், நீ எனக்கு எதுவுமே பண்ண வேணாம். இந்த கேரிங் ஆட்டிடியூட் எல்லாம் நீ Pooja கிட்ட மட்டும் வச்சுக்கோ. காஃபி போடு.
How daring! Stupid.
ஆதி, ஒரு ரூமுக்கு போ.
அப்பா.
ரூமுக்கு போன்னு சொல்றல.
போ.
வந்தனா, இந்த சின்ன பையன்கிட்ட இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கேன்.
உண்மைதானே சொன்னேன். உன்னால இதெல்லாம் அவனுக்கு கொடுக்க முடியுமா? உன்னால ஒரு சாதாரண ஸ்கூல்ல கூட அட்மிஷன் வாங்கி கொடுக்க முடியல. அவனோட எதிர்பார்ப்பெல்லாம் உன்னால ஃபுல்ஃபில் பண்ண முடியுமா?
வந்தனா, அவ குழந்தை, அவ பாக்குறதெல்லாம் கேட்பா. இந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் அவனோடதா இல்ல உன்னோடதா? வந்தனா, ஆதிக்கு என்ன வேணுமோ நான் அதை செய்வேன். அப்படி ஒரு வேலை செய்ய முடியலன்னா அவனுக்கு என் அன்பை கொடுப்பேன். அன்பு எல்லாத்தையும் விட பெருசு வந்தனா. அன்புக்கு முன்னால இந்த உலகத்தில் எல்லாமே ரொம்ப சின்னது.
இது ஒன்றும் படம் இல்ல Arjun, ரியல் லைஃப். ஒரு பையன் இன்னொரு பையன் கூட விளையாடுறப்போ இவனும் அவன மாதிரி இருக்கணும்னு நினைப்பான். அவனுக்கு ஈக்குவலா இருக்கணும்னு ஆசைப்படுவான். இவனால அப்படி இருக்க முடியலன்னா அப்போ இவனுக்கு உன் அன்பு ஞாபகம் வராது. என்னடா இந்த அப்பாவால இது கூட செய்ய முடியலன்னு ஆதங்கப்படுவான். உன் அன்பை வச்சுக்கிட்டு ஒரு வெங்காயம் கூட வாங்க முடியாது. உன்னால பண்ண முடியலன்னா அதை ஒத்துக்கோ. அதை விட்டுட்டு அன்பை குடுக்கற மண்ணாங்கட்டிய குடுக்கறன்னு சொல்லாத. இதெல்லாம் அவன் மதிக்கவும் மாட்டான். இதான் உண்மை.
வந்தனா, he's my son. அவகிட்ட இப்படியெல்லாம் பேசினா அவன் என்னை பத்தி என்ன நினைப்பா?
நீ அவனை எனக்கு எதிராக தூண்டி விட்டுட்டு இருக்க. What is wrong with you Vandana?
நான் அவன் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் அதை செய்வேன். இந்த மாதிரி ஒரு பிச்சைக்கார வாழ்க்கையில இருந்து வெளியில வந்து அவன் ஆசைப்படுறதெல்லாம் ஒரு நாள் அவனுக்கு வாங்கி தருவேன்.
பிச்சைக்கார?
ஒவ்வொரு பைசாக்காகவும் நான் இப்படி துடிச்சிட்டு இருக்கணும், அந்த மாதிரி அவனை நான் துடிக்க விட மாட்டேன்.
சீ, நீ எல்லாம் ஒரு அம்மாவா?
இங்க பாரு Arjun, ஆதி அவன் பேருக்கு முன்னாடி உன் இனிஷியல் போடுறதுக்கு கூட ஒரு நாள் அவன் வெக்கப்படுவான்.
Sir sir beer beer கேட்டிங்களே?
சேஞ்ச நீயே வச்சுக்கோ.
Thank you sir.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு சார்.
குழந்தைங்க?
ஒரு பையன் ஒரு பொண்ணு.
Super super. எனக்கும் இருக்காங்க. ஆனா ப்ராப்ளம் என்ன தெரியுமா? அவ என்ன அப்பாவை ஏத்துக்க மாட்டேங்கிறான். எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு நான் அப்பாவே இல்லை. தலையெழுத்து. ஓ, பேர் என்ன?
வாசு சார்.
வாசு. வாசு, எப்போதும் வாழ்க்கையில ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. ஒரு வேளை உன் பசங்க மேல நீ அன்பு வச்சிருந்தேனா அதை நீ அடிக்கடி சொல்லி காட்டிட்டே இரு. மனசுக்குள்ளேயே வச்சிருந்தேனா ரொம்ப கஷ்டம். இங்க அடிச்சாங்கன்னா அப்புறம் உன்னால தாங்கவே முடியாது. நான் ஒரு பைத்தியக்காரன். எனக்கு இதெல்லாம் இப்போதான் புரியுது. காலம் கடந்து போச்சு. நீ தப்பு பண்ணாத Vasu.
Sir.
Don't do this.
ஆ
சரி, அதெல்லாம் விடு. ஏதாவது சைட் டிஷ் இருக்கா?
இருக்கு சார்.
ஆ, எடுத்துட்டு வா.
ஆ சார், என்ன வேணும் சார்?
என்ன சைட் டிஷ்ஷா?
ம் சார் சார் என்னாச்சு சார்?
அது
சார் என்னாச்சு சார்? சார் சார் பிளட் வருது சார். சார் கொஞ்சம் இருங்க வரேன் சார். சார் சார் என்னங்க ஐஸ் கட்டி வைங்க சார். சார் நல்லா நல்லா வைங்க சார். பார்த்து பார்த்து சார். சார் பிளட்டு ரொம்ப வருது சார்.
ஆ சரி, நான் பாத்துக்கிறேன் போ.
சரி பார்த்து சார்.
Hello mister Arjun, சொல்லுங்க.
Sorry to disturb you doctor. பல்லு பயங்கரமா வலிக்குது டாக்டர்.
எந்த பல்லு? அதே பல்லா?
ஆமா டாக்டர்.
உங்ககிட்ட தான் நான் ரூட் கனால் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லி 3 மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல. ஆனா நீங்க என் பேச்சே கேட்க மாட்டேங்கிறீங்க. அதுவும் இல்லாம நீங்க கொடுத்த அப்பாயின்மெண்ட் அடிக்கடி கேன்சல் பண்ணிடுறீங்கப்பா.
டாக்டர், உங்களால எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா இல்லையா?
சரி, ஓகே ஓகே, நீங்க கிளினிக் வந்துருங்க, எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணிடுறேன்.
ஆ சார்.
ஹலோ.
நம்ம பேஷண்ட் Arjun உனக்கு தெரியுமாமா?
ஆ தெரியும் டாக்டர்.
அவருக்கு ஏதோ பல்லுல ப்ராப்ளமா? உனக்கு ஏதாவது வேற டாக்டர் தெரியுமாமா? என்னால என் ஃபேமிலியை விட்டுட்டு அந்த சிடுமூஞ்சிக்காக வர முடியாதுமா.
ஆ சார், என் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா.
சரி கேளுமா.
சரி ஓகே சார்.
ஸோ ரொம்ப டயர்டா இருக்குங்க. இந்த நிலைமையில போயிருக்கவே வேண்டாம்.
தனம், டாக்டரோட அப்பாயின்மெண்ட் மாற்ற முடியுமா? செக்கப் பண்ணி தானே ஆகணும். அதான் உன்னை கூப்பிட்டு போனேன்.
ஏ இவள, இன்னைக்கு Pooja என் கூட படுத்துக்கிட்டோம், போய் கூட்டிட்டு வா.
பரவாயில்ல, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்? Pooja என் கூடவே இருக்கட்டும். நீங்க ஏற்கனவே டயர்டா இருக்கீங்க.
ஒரு கஷ்டமும் இல்லைம்மா. பூஜாவை பார்த்துக்கிறேன்னு 3 நாள் நீ தான் தூங்காமல் இருந்த. தனா இன்னைக்கு பார்த்துப்பா, நீ ரெஸ்ட் எடு.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா, Pooja என் கூடவே இருக்கட்டும்.
ஏன் Pooja என் கூட தூங்குறதுல உனக்கு என்ன சிரமம்? எனக்கு மட்டும் அவன் மேல பாசம் இருக்காதா? என்னமோ என்னால குழந்தைய பாத்துக்க முடியாத மாதிரி பேசுற.
ஐயோ அப்படிலாம் இல்ல அத்தை, நான் பூஜாவை கூட்டிட்டு வரேன். இன்னைக்கு அவ உங்க கூடவே தூங்கட்டும்.
தனம், சீக்கிரம் டின்னர் சாப்பிடு, உன்னை நான் ரூமுக்கு கூப்பிட்டு போகிறேன்.
எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம், இந்த பழம் மட்டும் போதும்.
இந்தா.
என்னது இது?
பழம் கேட்டிய?
அப்படியே கொடுங்க.
ஓ, டயட்டா? அப்ப சரி.
ம்
குடி. போலாமா?
ஹலோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
Hello.
Hi Priya, நான் ஸ்வேதா பேசுறேன்.
Hi, how are you?
நான் நல்லா இருக்கேன். அப்புறம் கல்யாண வாழ்த்துக்கள். உன் கல்யாணத்துக்கு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா அவுட் ஆஃப் ஸ்டேஷன் இருந்ததுனால என்னால வர முடியல. I am really சாரியா.
அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நோ ப்ராப்ளம்.
ஆக்சுவலி ஒரு கேஸ் விஷயமா தான் கால் பண்ணேன். ஒரு எமர்ஜென்சி கேஸ்.
நான் வரணுமா?
வரணும். ஆனா நீ புது பொண்ணு, எப்படி உன்கிட்ட?
இதுல என்ன இருக்கு? முதல்ல பேஷன்ஸ், அப்புறம் தான் மத்ததெல்லாம்.
உன் ஹஸ்பண்ட் ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டாரே?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. நான் கண்டிப்பா வரேன். Please wait for me.
Thank you so much Priya.
Yeah, see you. புருஷன் கோச் பாரான், புருஷன். அந்த சிடுமுஞ்சி கிட்ட இருந்து தப்பிச்சா போதும்னு பார்த்துட்டு இருக்கேன். Thank God.
Mister Arjun, pain அதிகமா இருக்குங்களா? நர்ஸ்
மேடம்,
இவங்கள சர்ஜரி ரூமுக்கு சீக்கிரம் கூட்டிட்டு போங்க.
டாக்டர் கொஞ்சம் சீக்கிரம் ஓட சொல்லுங்க.
Okay okay.
Hi.
Hi Priya, thanks a lot.
It's okay. Patient எங்க இருக்காங்க?
சர்ஜரி ரூம்ல இருக்காங்க.
ஆஹா, திங்ஸ் எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கீங்களா?
எல்லாம் ரெடியா வச்சிருக்கேன், வாங்க போலாம்.
சரி போலாமா? யா,
சாரி Priya, உனக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு. உன்னை இந்த நேரத்துல கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸ்வேதா,
எனக்கு தெரியும், இப்போ உன் மனசு வேலையில இருக்காது, எப்படா வீட்டுக்கு போவோம் தான் இருக்கும்.
எனக்கு அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை.
அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு உன் புது லைஃப்? என்ன சொல்றாரு உன் ஹஸ்பண்ட்?
யா ஓகே. அவர் எப்பவுமே அவரோட பிஸ்னஸ்ல பிஸி. எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு அதுலயே தான் இருப்பாரு. வீட்டுக்கு லேட்டா வந்தாலும் அவருக்கு பிடிச்ச கிரிக்கெட் மேட்சை தான் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பாரு.
ஐயய்ய, என்னாச்சு அவருக்கு?
எனக்கு அவரை பத்தி அவ்வளோலாம் தெரியாது. ஆனா இந்த கல்யாணத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டது ஒன்னே ஒண்ணுதான். Marriage is not easy, it comes with war. சத்தியமா கல்யாணங்கிறது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுறது கிடையாது.
சரி இரு, கோட் எடுத்துட்டு வரேன்.
ஓகே,
இந்தா. உன் கல்யாணத்துக்கு என்னால வர முடியல. உன் ஹஸ்பண்ட் ஹேண்ட்ஸமா இருப்பாரா?
கண்டிப்பா அவர் எனக்கு ஹேண்ட்ஸமா தெரிய மாட்டாரு. ஆனா அவருக்கு மனசுல என்னமோ பெரிய ரோமியோன்னு நினைப்பு. என்ன பண்றது, ஹஸ்பண்ட் அமையறதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம். தலையில என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும்னு நினைச்சு லைஃப் ஓட்ட வேண்டியதுதான்.
உன் வீட்டுக்காரரை கண்டிப்பா நாளைக்கே பார்த்தாகணும்.
சரி, நான் போய் பேஷண்ட்டை பார்த்துட்டு வரேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.